சென்னையில வாட்டர் மெட்ரோ எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? முதல் கட்ட ஆய்வு பணிகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த திட்டத்துக்காக பக்கிங்காம் கால்வாய தூர்வாரி மீட்டெடுக்கணுமாம். தூர்வாரதுக்கும் இந்த திட்டத்துக்கும் சுமார் மூணாயிரத்திலிருந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகுமாம். நேப்பியர் பாலத்திலிருந்து கோவளம் வரைக்கும் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு வரப்போகுது வாட்டர் மெட்ரோ. மெட்ரோ ரயில் மாதிரியே அதிநவீன டெக்னாலஜியோட ரொம்பவே சொகுசான ஒரு படகு சவாரிய சென்னையில பண்ணா எப்படி இருக்கும்? அதுக்கான திட்ட அறிக்கையை தான் இப்ப தயார் செஞ்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கொச்சியில வாட்டர் மெட்ரோ அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த திட்டம் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இப்போ அதே போல சென்னையிலையும் வாட்டர் மெட்ரோ கொண்டு வரலாம் அப்படின்னு திட்டம் தீட்டியிருக்காங்க. நாளுக்கு நாள் சென்னையில போக்குவரத்து நெரிசல் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. எவ்வளவு பாலங்கள் கட்டினாலும் லோக்கல் ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின் பல வசதிகள் இருந்தாலுமே தொடர்ச்சியா இந்த போக்குவரத்து நெரிசல் அப்படின்றது இருந்துட்டே தான் இருக்கு. இப்போ இதுக்காக புதுசா ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுதான் நீர்வழி பாதை. ஆமாங்க, வாட்டர் மெட்ரோவை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஆய்வு பணியில தான் அதிகாரிகள் இறங்கியிருக்காங்க. முதல் கட்டமா நேப்பியர் பாலத்திலிருந்து கோவளம் வரைக்கும் படகு போக்குவரத்து கொண்டு வர போறாங்க. இது சுற்றுலாக்கு மட்டும் இல்லாம தினந்தோறும் மக்களும் போக்குவரத்துக்காக பயன்படுத்துவாங்களாம். இதுக்கான போட் ஸ்டேஷன், பணிமனைகளுக்கான இடங்கள் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு கட்டமைப்புகள் மேற்கொள்றதுக்கான சாத்தியக்கூறுகளை அதிகாரிகள் இப்போ பார்த்துட்டு வராங்க. இந்த பணிகள்ல சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணையம், நீர்வள ஆதாரத்துறை மற்றும் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் இணைந்து பணியாற்றிட்டு வராங்க. நேப்பியர் பாலத்திலிருந்து கோவளம் வரைக்கும் ஐம்பத்தி மூன்று கிலோமீட்டருக்கு வாட்டர் மெட்ரோ திட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி இதுங்க இருக்கக்கூடிய பக்கிங்காம் கால்வாய தூர்வாரி மீட்டெடுக்கணும் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதுக்காகவும் இந்த வாட்டர் மெட்ரோ திட்டத்துக்காகவும் மொத்தமா மூணாயிரத்திலிருந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. நிதி ஆதாரம் விரைவில் முடிவு செய்யப்படும் அப்படின்னும் அதிகாரிகள் தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான முன்மொழிவு அரசுக்கு விரைவில் அனுப்பப்படும். அதை தொடர்ந்து நீர்வள ஆதாரத்துறை ஒரு வருஷத்துக்குள்ள விரிவான திட்ட அறிக்கையை தயாரிப்பாங்க அப்படின்னும் இதுக்கான முதல்கட்ட ஆய்வு பணிகள் இப்போ நடந்துட்டு வருது அப்படின்னும் அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னையில வாட்டர் மெட்ரோ திட்டம் செயல்படுத்தப்பட்டா சுற்றுலாத்துறைக்கும் பயனுள்ளதா இருக்கும். அதே போல தினந்தோறும் போக்குவரத்து நெரிசல சிக்கக்கூடிய சென்னை மக்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.